சீமானின் போராட்டம் வெற்றி, கோடி நன்றிகள் சொன்ன பசு மேய்ப்பாளர்கள் குறித்து இந்த காணொலியில நம்ம விளக்கமா காண இருக்கோம். தேனில முதல் முதல்ல நடந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம், அது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுவதற்கு ஏற்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பெரிய மாநாடை நடத்தி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து இப்ப அந்த விடயம் இல்லாம நடக்குது அப்படின்னும் போது கேட்கவே அவ்வளவு மனமகிழ்வா இருக்கு. அப்படி ஒரு நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி சமீபத்துல மதுரையில மேய்ச்சல் நில மாநாடுன்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளுக்காக ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. இதற்கான கேலி கிண்டல்கள் எண்ணில் அடங்காதவை. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி மீது வசைவு பாடுபவர்கள் எப்பொழுதும் போல வசைவு பாடினார்கள். ஆனால் அவர்களுக்கு பொருளாதார நோக்கம் குறித்தோ அல்லது தமிழ் தேசியத்திற்கான அரசியல் குறித்தோ தற்சார்பு பொருளாதாரம் பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாதவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் தெரிந்தது இந்த சாராயத்தை விற்று எப்படி பணம் சம்பாதிப்பது, இதனால் எத்தனை குடும்பம் நாசமாக போகிறது, அதை பற்றி கவலை கிடையாது அப்படின்ற ஒரு போக்கில் வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு வெறும் வளர்ச்சி வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம இயற்கையோட இணைந்து வளர்றது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இயற்கையை அழித்து வளர்வது தான் வளர்ச்சின்னு நினைக்கிற அந்த மூடர்களுக்கு இது புரியாது. தேனியில முதல் முதலா மேய்ச்சல் நிலத்துக்காக போகும்போது இது ஃபாரஸ்டுடைய இடம், இந்த இடத்துக்குள்ள நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்கெல்லாம் பிடித்து தள்ளக்கூடிய அளவிற்கான வேலைகளை அங்க இருக்க நபர்கள் பார்க்கும்போது இது பேசுபொருளாக மாறுகிறது. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி இதற்காக ஒரு மிகப்பெரிய மாநாடையே முன்னெடுக்கிறது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படங்கள் அனைத்துமே இப்பொழுது சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலி. அவங்க எல்லாருமே ரொம்ப ஃப்ரீயா இப்ப அவங்களது மாடு மேய்ச்சல் நிலத்துக்காக அழைத்து கொள்வது போல அவங்க மண் மேய்ச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை இல்லாம நடக்க காரணம் அண்ணன் சீமான் மட்டும்தான். இந்த வெற்றிக்கு யாரும் பாத்தீங்கன்னா பக்கத்துல நின்றுகிட்டு நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட முடியாதுங்கிறத மட்டும் நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நாம் தமிழர் கட்சி எதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் இயற்கை சார்ந்து முடிவு பண்ணுது அப்படிங்கிறது மண்ணை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் புரியும். அவர்கள் அனைவரும் 2026 நாம் தமிழர் கட்சிக்குத்தான் வாக்களிப்பார்கள்.